அனைவருக்கும் வணக்கம். என்னடா தக்காளியை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்க காட்டில் விளைஞ்சதான்னு சொல்லி தக்காளியை கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தக்காளி வந்து சூடுனால வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சிருச்சு. அதை எடுத்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வாத்து குஞ்சுகளுக்கு போடலாம்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நாளைக்கு காலையில் நம்ம வந்து இதை வாத்து குஞ்சுகளுக்கு போடலாம்.
This video is sponsored by buymote E-Shopping. நீங்கள் ஆன்லைனில் க்ரோசரி ஐட்டம்ஸ் வாங்குறவங்களா? அப்போ கண்டிப்பாக பைமோட்டை சூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். buymote mobile application இப்போ ப்ளே ஸ்டோர்லையும் ஆப் ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்குது. சீக்கிரம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஆஃபரையும் மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சேலம் போயிருந்தேன். வர வழியில் இந்த வாத்து குஞ்சுகளை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. அதனால் நம்ம வந்து ஒரு பத்து ஜோடி வான்கோழி வாங்கணும், பத்து ஜோடி வாத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நமக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வரதில் கொஞ்சம் சங்கடம். அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா வாத்து குஞ்சுகள் மட்டும் இப்போதைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வார குஞ்சுகளை பார்த்து நம்ம வந்து எடுத்துட்டோம். விலையும் ஓரளவு கம்மியாக இருந்துச்சு. கூடவே ஒரு அஞ்சு ஆறு பீஸும் சேர்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா எப்படியும் வந்து நோயில் இல்லை போகிற வழியில் செத்து போகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால நம்ம ஒரு இருபத்தஞ்சி பீஸாக நம்ம வந்து மொத்தமாகவே எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இப்போ தான் இந்த வாத்துங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் பழகுது. கிட்ட போனால் பயந்து ஓடாமல் இருக்குது. ஏன்னா நம்ம தீனி போட்டு பழகணும். தீனிக்காக அது வரலை. முதல் ரெண்டு நாளைக்கு வந்து தீனியே எதுவுமே எடுக்கலை. அவங்க வெறும் அரிசி மட்டும் தான் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கம்பெனி ஃபீடே போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து தண்ணி இல்லாமல் எல்லாமே ஃபுல்லாக பட்னி போட்டாச்சு. சரி, நம்ம வந்து இப்போ வந்து பட்னி போட்டதில் ஸ்டார்டர் வச்சா சாப்பிடுவோம்னு போய் பார்த்தா ஸ்டார்டரை வந்து தொட்டு கூட பார்க்கல. தண்ணிலையும் விட்டாச்சு. தண்ணியும் வந்து சும்மா ஒரு பேருக்கு ஒரு முங்கு முங்கிட்டு வந்துருச்சு, அவ்வளோதான். மற்றபடி வந்து இதுக்கு பிடிச்ச சாப்பாடு அரிசின்னு சொன்னாங்க. அரிசி போட்டாலும் வந்து சாப்பிடலை. சரி, என்னதான் பண்ணலாம்னு யோசிக்கும் போது சரி இந்த தக்காளியாச்சும் போட்டு பார்ப்போம் திங்குதா அப்படின்னு பார்ப்போம்னு போட்டேன். இந்த தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடிச்சிருக்கு, சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து நான் வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இதோட இறப்பை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம கட்டவரல் சைஸில் ஒரு கோலி குண்டு முழுங்கின மாதிரி அவ்வளவு வெயிட்டாக இருந்துச்சு. ஆனால் நானும் இங்கே வந்ததுலேருந்து பார்க்குறேன் கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லை, கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ப்ரொடியூஸே பண்ணவே இல்லை. அது பாட்டுக்கு இருக்குது. எல்லாமே கண்ணெல்லாம் கொஞ்சம் மங்கன மணிக்கு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. அதனால கொஞ்சம் வைட்டமின் டானிக்ஸ்க்கும் கொஞ்சம் அதுக்கு கால்சியம் டானிக்கும் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணியில் குடிக்க வச்சுருந்தேன். அதை மோந்து கூட பார்க்கல அது. சரி ஓகே, ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு, இன்னும் எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. இதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் ஓப்பனில் விட்டுடலாம் தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் சரி, எதுக்கு நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு பக்குவப்படுத்தி வைப்போம். நம்ம மணிலா வாத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அடப்படுக்கிற ஸ்டேஜில் ரெண்டு மூணு தான் இருக்குது. அதுங்களும் குஞ்சு பொரிக்கிற ஸ்டேஜில் ஒன்றும் ரெண்டு மூணு கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக க்ரோ பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கேன் நான். இந்த மாதிரி நாட்டு வாத்தையும் மணிலா வாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு வளர்த்தோம்னா எதுவும் பிரச்சனை ஆகுமா? உங்களுக்கு இதுக்கு முன்னாடி யாரும் வளர்த்துருக்கீங்களா? வளர்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இந்த மாதிரி யாராவது வாத்து வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன காய்கறி கடைகளை வந்து நீங்கள் வந்து பழக்கம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுங்களுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க முடியாது. அதே மாதிரி இதுங்களை மேய்ச்சலுக்கும் கூட்டிகிட்டு போக முடியாது. நம்மக்கிட்ட மேய்ச்சல் இடமும் இல்லைன்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டமாக போயிடும். இதுங்களுக்கு தீனி போட்டு கட்டுப்படி ஆகாது. என்னதான் தீனி போட்டாலும் இதுங்க அவ்வளோவா வந்து நேச்சுரலாக மேய்ஞ்சிட்டு வர மாதிரியான சத்தோட முட்டைகளோட போட வாய்ப்பே கிடையாது. அதனால முடிஞ்ச அளவு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காய்கறி கடையில் டெய்லி ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ காய் வேஸ்ட்டு கண்டிப்பாக வரும். அது தக்காளியோ இல்லை வேறு என்ன செடியோ காய்கறியோ கீரையோ எது கிடைச்சாலும் சரி கொண்டு வந்து நீங்கள் வந்து போட்டிங்க பழக்கப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான க்ரோத் இருக்கும். இதை வந்து நான் ஒரு இடத்துல பார்த்தேன். நான் அவர் வந்து நகராட்சியிலேருந்து கொண்டு வந்து கழிவுகளை கொட்டுற இடத்துல பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேஞ்சில் இந்த வாத்துகள் நல்லா சுற்றி சூப்பராக வந்து அந்த காய்கறி வேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு எல்லாம் க்ரோத் வந்து பார்த்தோம்னா செமையாக இருக்குது. நான் முன்னாடியெல்லாம் நாட்டு வாத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு தான் வச்சுருந்தேன். அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு தான் வச்சுருந்துருக்கேன் நான். எனக்கு நாட்டு வாத்துல வந்து பெரிய ஈடுபாடு கிடையாது எனக்கு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை வந்து கொஞ்சம் கவுச்சி நாத்தம் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். இப்போ மணிலா வாத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டு வாத்தை விட கொஞ்சம் கவுச்சி கம்மியாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவும் பெரிய வேறுபாடு வந்து எனக்கு எதுவும் தெரியல. சரி ஓகே, இந்த வாட்டி நம்ம வந்து நாட்டு வாத்தும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிலா வாத்தும் வந்து ஒரு இருபது குஞ்சு கிட்டக்க பொறிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதுலேயும் இருபது இதுலேயும் இருபது இருக்குது. ஒன்றா நம்ம வந்து க்ரோ பண்ணி கொண்டு வருவோம். இதுங்கெல்லாம் அடிச்சிக்காமல் பார்த்துப்போம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா எதுவும் கிராஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுல கொஞ்சம் நான் தெளிவாக இருக்கேன். இந்த தாய் வாத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அடிக்கடி தக்காளி திருடி திருடிட்டு போகும். ரெண்டு தக்காளி திருடிட்டு ஓடி போயிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், மறுபடியும் தக்காளி திருட தான் வந்திருக்கு. ஏன்னா இதுங்களுக்கு வந்து ஆரம்பத்துல இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டு நான் பழக்கப்படுத்திட்டேன். கிச்சன் வேஸ்ட்டும் சூப்பராக சாப்பிடுவாங்க. அதனால என்னதான் நான் தூக்கி காம்பவுண்டு வெளியே விட்டாலும் திருப்பி வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்தீங்களா ஒரு தக்காளி வந்து கீழே போட்டுருச்சு. அந்த தக்காளி தேடி திங்கலான்னு தான் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவாளி வாத்துகளாக தான் இருக்குது. என்னதான் வாத்து வாத்து நம்ம திட்டினாலும் வாத்துகளும் கொஞ்சம் ஓரளவுக்கு அறிவாளியாக தான் இருக்க தான் செய்யுது. உங்கள் யாருக்காவது வாத்துகள் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வேணாலும் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.